தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த IAEA இருக்குல்ல, அதோட சீஃப் Russia கிளம்பி போயிருக்காருங்க. அவரை வச்சுக்கிட்டு விளாடிமிர் Putin பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி பேச போறோம். அமெரிக்கா வர்சஸ் Russia இஷ்யூ இன்னும் பெருசா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுல, இதை பத்தி பார்க்க போறோம். நிகழ்ச்சியில போலாம். கர்ஸ்க் இப்போதைக்கு யுக்ரைனை ரஷ்யாவும் கண்ணு பெருசா வச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த கர்ஸ்க் மேலதான். ரஷ்யாவோட பகுதி தான். ஆனா யுக்ரைன் என்ன பண்ணுச்சு, சில மாதங்களுக்கு முன்னாடி கர்ஸ்குள்ள சோல்ஜர்ஸை அனுப்பி அங்க ரஷ்யாவுக்கு பெரிய தலைவலி கொடுத்தாங்க. அதோட தகவல் வெளியானது. ஜெலன்ஸ்கி உண்மையை சொல்லவே இல்லை சோல்ஜர்ஸ் கிட்ட, ஏதோ கண்மூடித்தனமா அங்கே அமுச்சு விட்டாரு, பல சோல்ஜர்ஸ் கதர்னாங்கன்ற மாதிரி செய்திகள் வெளியே வந்துச்சு. அந்த பிரச்சனை முடிஞ்சுதா? இப்போ கர்ஸ்கில் என்ன பண்ணியிருக்காங்க யுக்ரைனு, அங்கே நியூக்ளியர் பிளான்ட் ஒன்று இருக்குங்க. அந்த பிளான்ட் டார்கெட் பண்ணி ட்ரோன்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்திருக்க கூத்து இது. நல்ல வேளை அந்த பிளான்ட்டை சுற்றி இருக்க சுற்றுச்சுவர் இருக்குல்ல, அதில் மோதி ட்ரோன்ஸ் கீழே விழுந்துருச்சு. அதனால அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு எதுவும் ஆகலை. ஏன்னா மற்ற பவர் பிளான்ட் மாதிரி கிடையாது, அணுசக்தியில் இயங்கிட்டு இருக்கிறது. இங்கே ஏதாவது ஒரு டிசாஸ்டர் நடந்து, ஏன் யுக்ரைன் தெரியாதா செர்னோபில் டிசாஸ்டரு, ஏதாவது நடந்திருந்தா என்னங்க இருக்கிறது, அணுக்கதிர்வீச்சு அபாயம் பெருசாக ஏற்பட்டு லீக்கேஜ் நடந்து, இதை யோசிச்சானா இல்லையான்னு தெரியல, இப்பேற்பட்ட விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் நல்ல வேளை அங்கே ஃபயர் எதுவும் பிடிக்கல, கேஷுவாலிட்டிஸ் எதுவும் ஏற்படலை, அது வரைக்கும் நல்லது. இந்த ஜெலன்ஸ்கி நியூக்ளியர் கேட்டஸ்ட்ரோஃபுக்கு இந்த உலகத்தை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கு. அவர் மேலே ப்ளேம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க மக்களே. இது போல ஒரு விஷயத்தை அட்டாக்காக பண்ணுறாங்கன்னா வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஒட்டுமொத்த ஐரோப்பா முழுக்கவும் அணுக்கதிர்வீச்சை லீக் பண்ணிவிட்டா ஓகேவா? அதுக்காக சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஓகே, ஒரு மிக முக்கியமான சந்திப்பு ஒன்று நடந்திருக்குங்க மாஸ்கோவில், குளோபல் அட்டாமிக் ஃபோரம். இந்த அணுசக்தி சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக விவாதிக்கிறதுக்காகவே இந்த கூட்டம். இதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டா தெரியுமா? இந்த கூட்டம் நடந்ததே புட்டினோட தலைமையில தான். கலந்துக்கிட்டவங்க இந்த பெலாரஸோட பிரசிடென்ட் இருக்கார்ல லோகஷென்கோ, இவர், அப்புறம் இந்த மியான்மரோட ஆக்டிங் பிரசிடென்டான மிங் ஆங், அப்புறம் இந்த அர்மேனியா பிரதமரான நிக்கோலு, இவங்க கூடவே இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோட சீஃபான கிராசி, ரஃபேல் கிராசி, இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் Putin, ஒரு பக்கம் கிராசி, ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. Russia முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணது எதில் தெரியுமா?
ஃபியூச்சர் ஆஃப் நியூக்ளியர் எனர்ஜி, அதாவது இப்போ நம்ம அணுசக்தியை பல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், எதிர்காலத்தில் எப்படி கன்வெர்ட் ஆகணும், இதை பற்றி தான் ஃபுல்லாக ரஷ்யா ஃபோக்கஸ் பண்ணிருக்கு. இதை பற்றி தான் ஃபுல்லாக பேசியிருக்காங்க அந்த ஃபோரம்ல அவங்க. இதில் புட்டின் என்னென்ன சொன்னார்னா, இப்போ உலகம் முழுக்க யாராவது நியூக்ளியர் பவர் பிளான்ட் போடணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நாங்கள் முதல்ல போய் ஹெல்ப் பண்ணுறோங்க அப்படின்னு கிராசி அண்ட் மற்ற எல்லார்கிட்டயும் சொன்னார் புட்டின். கூடங்குளம் நினைவு இருக்கா? Okay right. Safety of nuclear facility இருக்குல்ல, இதுதான் எங்களோட டாப் ப்ரையாரிட்டின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமான விஷயம் மக்களே, டாப் ப்ரையாரிட்டி ரஷ்யா எதுன்னு தெரியுதா? ஓகே, எங்களோட நோக்கம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த உலகத்தோட முதல் நியூக்ளியர் பவர் சிஸ்டம் இருக்குல்ல, அதாவது க்ளோஸ்டு ஃபியூல் ரீசைக்கிள், இதை 2030க்குள்ளே கொண்டு வரணும். இதை கொண்டு வந்துட்டா போதுங்க அப்படின்னு ரஷ்யா ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ப்ரோ இது என்ன புதுசாக இருக்கு, ஏதோ ஃபியூயல் சைக்கிள் கீக்கிள்ன்றாங்கன்னா இந்த மறுசுழற்சின்னுவாங்களே அந்த மேட்டரான்னு கேட்டீங்கன்னா அதைத்தான் டேர்ம் பண்ணுறாரு புட்டின்னு. அணு கழிவுகள் இருக்குல்ல, அது சார்ந்த மறுசுழற்சி நம்ப முடியுதா? டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த closed fuel cycle nuclear system இருக்குல்ல, இது என்னன்னா இந்த நியூக்ளியர் ஃபியூயல் சார்ந்து அவங்க பயன்படுத்தின பொருட்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ரீப்ராசஸ் பண்ணுவாங்க. அதாவது ரீயூசபிள் மெட்டீரியல்ஸ் அதை பயன்படுத்துவாங்க. எப்படி இந்த ஸ்பேஸ் எக்ஸோட லான்ச் வெஹிக்கிள் ஒன்று இருக்கு, அதாவது அது குறிப்பிட்ட செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திடும், அதுக்கப்புறம் திரும்ப பூமியில வந்து லேண்ட் ஆயிடும், திரும்ப அதை நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். இதே மாதிரி நியூக்ளியர் சார்ந்து யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான் கனெக்ட். இந்த யுரேனியம், புளுட்டோனியம் இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நாம ஃபேப்ரிகேட் பண்ணி அதுக்கப்புறம் புதிய ஃபியூவலா நாம ரீயூஸ் பண்ண முடியுன்றாங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு கனவு திட்டத்தை நோக்கி தான் ரஷ்யா போய்கிட்டு இருக்கு. எல்லாரையும் கையை பிடிச்சி இழுத்துட்டும் போயிட்டு இருக்கு. கிராசி ஆகா ஓஹோன்னாப்லையே இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது புட்டின்னு சமங்க, ரஷ்யான்னு தெரியும், அணுசக்தி சார்ந்து நீங்க தான் முன்னோடி, நீங்க தான் உலகத்துக்கு வழிகாட்டுன்ற மாதிரி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தாரு. இதே கிராசி இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசுறாரு ஞாபகம் இருக்கா? Okay right. இந்த சந்திப்பு நடந்து முடிஞ்ச பிற்பாடு கிராசி தனிமையில போயிட்டு புட்டினை சந்திச்சாருங்க. அந்த சந்திப்பு தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க என்ன டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சுன்னா, இந்த நியூக்ளியர் சேஃப்டி இருக்குல்ல, அதை பத்தி ஆலோசனை பண்ணாங்க. அப்புறம் இந்த கோஆபரேஷன் இருக்கு பாருங்க, ரஷ்யாவோட கோஆபரேஷன் IAEA கூட, இதை பத்தியும் ஃபுல்லா பேசியிருக்காங்க. புட்டின் என்ன சொன்னார்னா, I glad to see you again at மாஸ்கோன்னு சொல்லி ஆரம்பிச்சார். அதாவது இவ்வளோ காலமாக வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்றதே கேட்டுட்டு இருந்தீங்கப்பா கிராசி, இப்போ ரஷ்யா பக்கம் திரும்பி இருக்கீங்களா, சந்தோஷம் அப்படின்றத அதுக்கான அர்த்தம். நாம ஆக்டிவா கோஆப்ரேஷன் பண்ணிட்டு தானே இருக்கோம் இந்த IAEA கூட ரஷ்யா, இதுல எங்கேயுமே பிசுறு தட்டின மாதிரி தெரியலன்னு புட்டின் சிரிச்சுட்டே சொன்னாருங்க. இதுக்கப்புறம் கிராசி என்ன சொன்னாரு, it's really great pleasure mister பிரசிடென்ட்னு சொல்லி ஆரம்பிச்சாப்ல Vladimir Putin. Mister president mister president ட்ரம்ப்பை கூப்பிட்ட வாயால இப்போ எங்க வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய். Okay, we cannot do anything without discuss with ரஷ்யான்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் கிராசி. எப்படி இப்படி மாறுது பார்த்தீங்கன்னா அரசியல் களம். அதாவது ரஷ்யா கிட்ட நாம டிஸ்கஸ் பண்ணாம எதையுமே பெருசா பண்ண முடியாதுங்க இந்த நியூக்ளியர் சார்ந்தன்ற விஷயத்தை தான் அவர் ரஷ்யால போய் சொல்லிட்டு வந்திருக்காரு கிராசி. இந்த ஃபோரம் ஒரு பக்கம் இப்படி போய் முடிஞ்சுதா, இன்னொரு பக்கம் அவன் சும்மா விடக்கூடாது அவங்கள, அவங்க மேலே அணுகுண்டு தூக்கி போடுங்க அப்படின்ட்டு புட்டினை ஒருத்தர் ட்ரிகர் பண்ண அப்படிங்க இருக்கும். அந்த வேலையை சிறப்பாக பண்ண ஒரு ஆள் தான் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
சேஜி காரக்னோவ் இவர் ஹானரரி சேர்மனுங்க. எதுக்கு நினைக்கிறீங்க? Russian Council for Foreign and Defence Policy இருக்குல்ல, அதோட ஹானரரி சேர்மன். அது மட்டும் இல்லை, விளாடிமிர் புட்டினோட டாப் அட்வைசர்ஸ் இருக்காங்களே, அதில் ரொம்ப முக்கியமானவர். இப்போ ஏற்பட்ட நபருக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? ப்ரொஃபஸர் டூம்ஸ்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது வாயை திறந்தாலே அபசகுணமாக பேசுறது, நெகட்டிவாக பேசுறது, அவனை போட்டு தள்ளு, இது மேலே குட்டை போடு, இப்படி பேசுறது, இப்படி பேசி பேசி அந்த மனுஷனுக்கு இந்த பேர் வந்துச்சுங்க. அப்பேற்பட்ட சர்ஜி இப்போ என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த யூகே ரொம்ப ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு. யூரோப் கண்ட்ரிஸை விடுங்க, அவங்க ஒரு பக்கம், இந்த யூகே ரொம்ப ரொம்ப தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சும்மா ரஷ்யாவுக்கு எதிராக பேசுறது அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் எதுக்காக ஒரு நியூக்ளியர் வெப்பனை வச்சு அவங்க அடிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏதோ அசால்ட்டா கேட்கறாருங்க. இதை பல நாடுகளோட தலைவர்கள் நியூக்ளியர்ன்ற வார்த்தையை வாயில எடுத்து வர மாட்டாங்க. நியூக்ளியர் வெப்பன்னு சொல்லிட்டு என் வேர்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா சொல்லியிருக்காரு அந்த வார்த்தைகளை. இந்த யூரோப்பை நம்ம எப்படி இருந்தாலும் நியூக்ளியர் வெப்பன் வச்சு அடிப்போம் ஃபியூச்சர்ல, கூடவே யூகே வச்சு காலி பண்ணணும்னு சொல்றாரு. இது பத்தாதுன்னு நான் இதெல்லாம் புட்டின் கிட்ட சொல்லிட்டேன், அவர்கிட்ட நான் ஃபுல்லாக எப்படியாச்சும் இதை பண்ண வைப்பேன்ற மாதிரி பேசி வச்சிருக்காருங்க அந்த மனுஷன். இது மட்டும் இல்லை, பிரிட்டிஷ் லீடர்ஸ் இருக்காங்களே அவங்கள இடியட்ஸ்னு சொல்றாரு. யார் இந்த சர்ஜி? நாம கண்டிப்பா உங்களுக்கு பாடம் புகட்டியே தீரணும், அதுக்கு நியூக்ளியர் வெப்பன் தான் ஒரே ஒரு தீர்வுன்ற மாதிரி அந்த மனுஷன் போட்டு என்னென்னத்தையோ உளறி வச்சிருக்காரு. புட்டின் இதெல்லாம் கேட்பாருன்னு சொல்ல வரல, ஒருவேளை கேட்டுட்டா okay right. International air space இருக்குல்ல, எங்க அலாஸ்காவோட ஆடிஸ் கிட்ட ADIZன்னு சொல்லுவாங்க, அதாவது ஏர் டிஃபென்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஜோன். இந்த நேட்டோ நாடுகளுக்குள்ள ரஷ்யா ட்ரோன்ஸ் அதிக பிரீச் பண்ணிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்குல்ல. இந்த வரிசையில அமெரிக்காக்குள்ளேயே ரஷ்யா ட்ரோன்ஸ் அமிச்சா என்னங்க ஆகும்? கேட்கும் போதே பகீரன் இருக்கா? அப்பேற்பட்ட விஷயத்துக்கான சமிங்க தான் இது. இந்த ஆடிஸ் இருக்கு பத்தில இந்த ஜோனு, இதுக்கு ரொம்ப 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 க்ளோஸ்ட் அப்ரோச்சா ரெண்டு ரஷ்யன் 295 லாங் ரேஞ்ச் பாம்பர்ஸும் ரெண்டு Su-35 ஜெட்ஸும் பறந்துருக்கான். இதை அவங்க தெரியாமலாம் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணிருக்காங்க ரஷ்யா. இது நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். இந்த விஷயம் இருக்குல்ல, இது கன்ஃபார்மாக செய்யப்பட்டுருச்சு. ஆமா, இது போல ரொம்ப பக்கத்துல பறந்துருக்கு அப்படின்னு. இவ்வளோ தூரம் வந்தவங்க இன்னும் கொஞ்சம் அலாஸ்கா உள்ளேயோ அந்த ஏர்வேக்குள்ளேயோ வர முடியாமையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அங்க இங்கே வேலையை காமிச்சு ரஷ்யா கட்சியில் எங்க வந்து நிற்கிறது பாத்தீங்களா? எதுக்கு சின்ன சின்ன நாடுகளுக்குள்ள, நேட்டோ நாடுகளுக்குள்ள இது போல் நம்ம ட்ரோன்ஸையும் ஜெட்டையும் அனுப்பணும்? ஸ்ட்ரைட்டா அமெரிக்கா வச்சு நம்ம முடிச்சிருவோமே, எல்லாருக்கும் பயம் காமிச்சிருவோம்னு ரஷ்யா முடிவு பண்ணிடுச்சு என்னவோ தெரியல. ஸோ போலந்து, எஸ்டோனியா, ரொமானியா இவங்கெல்லாம் முறையிடுது அமெரிக்கா கிட்ட. அமெரிக்காவில் இது போல பிரீச்சை ரஷ்யா பண்ணிடுச்சு அப்படின்னா, ஏன்னா அதுக்கான ஒரு முதற்கட்ட சமிகை தான் இது, பண்ணிடுச்சு அப்படின்னா அமெரிக்கா எங்கே போய் முறையிடும்? அமெரிக்கா ஏற்கனவே ஈகோல உச்சத்தில் இருக்க நாடாச்சு, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க பார்ப்போம். அவங்க ஹேண்டில் பண்ணதை பேஸ் பண்ணி தான் மற்ற நாடுகளோட பிஹேவியர் இதுக்கப்புறம் அமையும். ஓகே, அது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் ஒயிட் ஹவுஸ்க்கு வாங்க. ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காப்ல, எர்டோகனை சந்திச்சு பேசியிருக்காப்ல. இதை இப்படியும் சொல்லலாம், எர்டோகன் ட்ரம்ப்பை சந்திச்சாருன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு தரப்பு ஆடியன்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு தமிழ் நீங்க எடுத்துக்கங்க. இதுல ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு எர்டோகன் கிட்ட, ஏன்பா இந்த ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் கேஸ்லாம் வாங்குறீங்களா, இது நிறுத்துறீங்களாப்பா, இதை தான் நீங்கள் எல்லா நாடுகள்கிட்ட சொல்லிட்டு இருக்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்க, அதாவது உங்ககிட்ட சொல்றேன்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னென்ன சொன்னார்னா, புட்டினை எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு எர்டோகனுக்கு நல்லா தெரியும் அப்படின்னாரு. உண்மைதான். எனக்கு தெரிஞ்சு புட்டினை பத்தி ட்ரம்ப்பை விட எர்டோகன் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஏற்கனவே 7 போர்களை நிறுத்திடு அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அந்த தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இங்கே திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்தியா பாகிஸ்தான் சண்டை உட்பட எல்லாத்தையும் நான் தான் நிறுத்தினேன், ஆனா இந்த யுக்ரைன் Russia கான்ஃபிளிக்டை நிறுத்தவே முடியல என்னால். புட்டின் ரொம்ப டஃப்பாக இருக்காப்புல, எனக்கு ரொம்ப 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 டிசப்பாயிண்டிங்காக இருக்குங்க புட்டின் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்ட்டு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. கூடவே இன்னொரு விஷயம் தெரியுமா சொன்னாரு, பேப்பர் டைகர்னு சொல்லிட்டாருங்க ரஷ்யாவை விளாடிமிர் புட்டினை. இது போல வார்த்தைகளை நம்ம ஊர்ல அட்டகத்தின் போல லிட்டரலா அந்த மாதிரி டேர்ம்ல அங்க பேசியிருக்காப்புல.
The best thing he could do is not buy oil and gas from Russia. If he did that, that would be probably the best thing. He knows Putin like I know Putin. I thought Putin, I settled, as you know, 7 wars, and it's probably more than that if you really want to know the real facts, but 7 wars, and I thought this would be among the easier ones to settle. But I'm very disappointed in Putin. And he's been fighting hard, he's been fighting long, and they lost millions, they lost like a million soldiers. And you know, with all of the heavy bombardment over the last 2 weeks, they've gained almost no land. Think of that. They've gained almost no land. And I'm not going to ever call anybody a paper tiger, but Russia spent millions and millions of dollars in bombs, missiles, ammunition, and lives, their lives. And they've gained virtually no land. I think it's time to stop. I really do.
Trump பேசுறதெல்லாம் கேட்டீங்களா? இவ்வளவு விஷயங்களை பேசி வச்சிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கிராசி அண்ட் புட்டின் இந்த ரெண்டு பேரும் இவ்வளவு இணக்கமா நெருக்கமா இருக்காங்களே, இது எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.